நார்மலாக அயோட்டிக் வால்வுன்னு ஒரு வால்வு இருக்கு. ஹார்ட்டில் வந்து மகாதமனிக்கு போகக்கூடிய வழி இருக்கக்கூடிய ஒரு வால்வு. இந்த வால்வு வழியாக தான் உடம்புல இருந்து ஹார்ட்ல இருந்து உடம்பு முழுக்க போகக்கூடிய ரத்தம் வந்து போகுது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஹார்ட் வந்து ஒரு நிமிஷத்துக்கு 72 தடவை துடிக்கும்னு தெரியும். ஒரு வருடத்துக்குன்னு பார்த்தா 3 கோடி, 3.75 கோடி தடவை அந்த அயோட்டிக் வால்வ், அந்த மகாதமனியை கனெக்ட் பண்ற வால்வ் வந்து மூடி திறக்கும். ஒரு மனிதன் 72 தடவை ஒரு நிமிஷத்துக்குன்னா 1 இயருக்கு 3 கோடி, 3.5 கோடி. ஒரு 80 வயசு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவருக்கு வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தா இன்ட்டு 365 போட்டு பார்த்தா 300 கோடி தடவை அந்த வால்வு திறந்து மூடும். 300 கோடி தடவை திறந்து மூடக்கூடிய ஒரு வால்வையோ, ஒரு எந்த விதமான டேமேஜ் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு வால்வையோ, ஒரு பைப்பையோ, ஒரு பைக்கையோ, ஒரு காரையோ நீங்க பார்த்துருக்கீங்களா மெக்கானிக்கலா?
விட்டு போயிடாதீங்க. அவங்க வந்தாலும் நம்ம தான் போகணும். நம்ம அடிக்கவே விட மாட்டோம்.
இது ஒரு வியாதி இல்லை, இது வந்து தேஞ்சு போய் அதனால வந்து அந்த இடம், அந்த வால்வு வந்து சுருங்கி போயிடும். அந்த சுருக்கத்தினால ரத்த ஓட்டம் வந்து தடைப்படும். அதனால அவங்களுக்கு மயக்கம் வரும், மூச்சு வாங்கும், நெஞ்சு வலி வரும். இந்த வால்வை மாத்திட்டா, பைப்பு வீட்டில் பைப்பு அடைச்சிச்சுன்னா பைப்பு மாத்திட்டா சரியா போற மாதிரி, அந்த வால்வை மாத்திட்டா டோட்டலா சரியா போயிடும். இன்று நம்ம மிஸ்டர் ராமநாதன் அவர் 82 இயர்ஸ் அவருக்கு, 84, அவருக்கு வந்து இதே ப்ராப்ளம் தான்.
84.
அவர் ரொம்ப ஹெல்த்தி மேன். அவருக்கு அவருடைய ஆர்ட்ரி, அவருடைய மசில்ஸு தான் ரொம்ப ஸ்ட்ராங் மேன். அவருக்கு பண்ணுறது ரொம்ப ஈஸியாக பண்ணும். அவருக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. மற்ற கொரோனரி ஆர்ட்ரி எல்லாமே க்ளீன். ஏன்னா ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணி ரொம்ப ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் இருந்தவர் அவர். அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா, இந்த திறந்து மூடுறதுனால வால்வு தேஞ்சு போய் அடைச்சிச்சு, வேற எதுவும் ப்ராப்ளம் இல்லை, வியாதியே இல்லை. 2-3 வருஷமா என்னை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு மூச்சு வாங்குது, நெஞ்சு வலிக்குது, வேற கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வருது, தலை சுத்துற மாதிரி இருக்கு, பேச முடியல, நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது, சைஸ் ரொம்ப குறைஞ்சி போச்சு, ரத்தமே வெளியே வர மாட்டேங்குது. தலைக்கு ரத்தம் போகலைன்னா இந்த பேச்சு நினைவு இதெல்லாம் குறையும், வயிறுக்கு ரத்தம் போடலைன்னா குடல் ரத்தம் போடலாம் சாப்பிட்டோன்னா செரிக்காது. 3 வருஷமா அவர் கஷ்டப்பட்டு இருக்காரு. நான் சொல்லிட்டே இருக்கேன், இதை வந்து வால்வை மாத்திடலாம் மாத்திடலாம்னு சொல்லுவேன். அவர் ரொம்ப தயங்கி தயங்கி கடைசியாக வந்து ரொம்ப ஹார்ட் ஃபெயிலியர், அதாவது மூச்சுவிடப்போட பெரிய பிரச்சனையில வந்து அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் கன்வின்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து நம்ம மாற்றி வச்சாங்கன்னா சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டோம். டியூப் வழியாகவே வால்வை மாற்றிட்டோம். இமீடியட்டாக இப்போ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கார். அவரே நல்லா பேசுவார். அவருடைய அனுபவங்கள்லாம் அவர் சொல்லுவார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்காக நான் வச்சிருக்கேன்னா, இந்த மாதிரி டாவி வால்வு சிகிச்சை வந்து தமிழ்நாட்டில் ஒரு 800க்கு மேலே நடந்துருச்சு. நான் நம்ம ஹாஸ்பிட்டலில் மூணாவது இது 2 வருஷத்துல 800க்கு மேலே நடந்துருச்சு. நான் புதுசாலாம் எதுவும் செய்யல. ஆனால் என்கிட்ட இப்பவே வந்து இந்த ஒரு மாதத்துல மிஸ்டர் ராம்நாதன் மாதிரி 2 பேஷண்ட் இருக்காங்க. இப்போ ஒரு பேஷண்ட் அட்மிட்டடா இருக்கார், ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அவருக்கு வந்து இதை வைக்கணும்னு சொன்னா அவருக்கு புரிய மாட்டேங்குது, அவருடைய சொந்தக்காரங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவருடைய ஏஜ் ஆயிடுச்சு சார், என்ன சார் பண்றது? அது ஒண்ணு பயம். இது மாதிரி ஹார்ட் வால்வு பெரிய அறுவை சிகிச்சை செய்ய போதில் டியூப் வழியா மாத்துறதுனால உடனே நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை வந்து பொதுமக்களிடையே கொண்டு போறதுக்கு உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா மூலமா கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் நான் இதை வச்சிருக்கேன். ஏன்னா ஒரு காம்ப்ளெக்ஸை புதுசாக நாங்கள் இதை செஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இல்லை. வயதானவர்களுக்கு 80 இந்த ப்ராப்ளமே 75க்கு மேலே தான் வரும். 90க்குலாம் ரொம்ப காமனாக பண்றாங்க. வெளிநாடுகள்ல நம்ம இந்தியாவிலே மொத்தமாக 5000 டாவி தான் நடந்திருக்கு. வெளிநாட்டில் 3, அதாவது 1 கோடி நிறைய நெருங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து 80-90 வயதானாலும் அவங்க வந்து வாழ்க்கை லைஃப் ஸ்டைல், அவங்க வந்து வாக்கிங் போவாங்க, தனியாக கார் ஓட்டிட்டு போவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு இப்போ சில்ட்ரன் அவங்களோட இருக்க மாட்டாங்க, அவங்க தனியாக தான் இருப்பாங்க. அதான் வயதானவர்களுக்கு அவர்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது, ஹெல்ப் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு தங்களுடைய வேலையை தானே செஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால வந்து எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அங்கே வெளிநாடுகளில் இந்த டாவி சிகிச்சை செய்யப்படுது. இந்தியாவில் இவ்வளவு மக்கள் தொகை இருக்குது, ஆனாலும் வந்து 5000 பேருக்கு தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது காரணம் என்னன்னா, ஒன்று முக்கியமானது வந்து பொருளாதாரம். வந்து இந்தியாவில் வந்து செலவு இந்த அறுவை சிகிச்சைக்கு மினிமமாக வந்து 12 லட்ச ரூபாயிலிருந்து 25 லட்ச ரூபா வரைக்கும் ஆகும் ஒரு ஒரு வால்வை பொறுத்து. அது வந்து நிறைய பேர்த்துக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்குது. ஏன்னா இன்சூரன்ஸ் வச்சுருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து அஃபோர்டபிலிட்டி இருக்குது. இருந்தாலும் ஒரு அவேர்னஸ் இல்லை, இந்த வயசுக்கு மேலே எதுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது. சின்னதாக ஆஞ்சியோபிளாஸ்டி மாதிரி கட் பண்ணாமல் மேஜர் சர்ஜரி இல்லாமல் சின்ன டியூப் வழியாக மாற்றுறது தான் இந்த வால்வு. அது வந்து மயக்கம் கூட கிடையாது, சும்மா ஒரு லேசாக தூக்க மருந்து தான் கொடுப்போம் ஒழிய மயக்கம் கூட கிடையாது.
படுத்திருப்பாங்க, ஊசி வழியாகவே ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண மாதிரி டியூப் வழியாகவே அதை போய் வால்வை மாற்றி வச்சுட்டு வந்துடுறோம். முன்னாடி மாதிரி கட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 2 மணி நேரத்தில் அவர் எந்திரிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வார்டுக்கு அனுப்பிச்சிட்டோம். 2-3 நாள் அவரே வீட்டுக்கு, கொஞ்சம் இருந்துட்டு போகிற நேரம் 2 மணி நேரம் வச்சுருந்தோம். மூணாவது நாள் வீட்டுக்கு அனுப்புறதெல்லாம் உண்டு. அடுத்த நாளே வீட்டுக்கு அனுப்பிடலாம், ஸ்டென்ட் வைக்கிற மாதிரியே தான். ஸோ இந்த வால்வு பிரச்சனை, வயதானவர்களுக்கு வரக்கூடிய வால்வு பிரச்சனைக்கு இப்பொழுது தீர்வு மிக எளிதாகிவிட்டது அப்படிங்கிறத நியூஸை வந்து நீங்கள் வந்து பப்ளிக் கொண்டு போகணும். தஞ்சாவூர்லேயே இருக்குது, அது மிக எளிமையாக செய்ய முடியும், மயக்கம் கிடையாது. வயதானவர்களுக்கு வந்து கூடவே வந்து பல வியாதிகள் இருக்கும். ராமநாதன் அவர் மாதிரி எல்லாமே ஹெல்த்தியாகவே எல்லாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் நிறைய பேர்த்துக்கு சுகர் இருக்கும், வேறு ப்ராப்ளம் இருக்கும். ஒரு கேன்சர் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, முட்டி தேய்ச்சி போயிருக்கும், அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, முன்னாடி ஸ்டென்ட் வச்சுருப்பாங்க, முன்னாடி ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ப்ராஸ்டேட் வீங்கி போயிருக்கும், அதில் யூரின் போக முடியாது, முன்னாடி ஒரு ஸ்ட்ரோக் வந்திருக்கும், உடம்பு வேறு இதில் பல ப்ராப்ளங்கள் இருக்கும். ரொம்ப குண்டாக இருப்பாங்க லேடிஸு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், அவங்களால மூச்சு விட முடியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து ஒரு அறுவை சிகிச்சை, மேஜர் அறுவை சிகிச்சை வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் எடுத்துட்டு போய் கட் பண்ணி பைபாஸில் வச்சு அவங்கள ஆப்ரேஷன் பண்ணி வெளியே எடுத்துட்டு வந்தால் ரெக்கவரி டைம் ப்ராப்ளம் ஜாஸ்தி. அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வூண்ட் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா அது ரெக்கவர் ஆகாது. அதனால் அவங்களுக்கு வந்து வயதானவர்களுக்கு வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து சக்ஸஸ் ரேட் கம்மி. ஆனால் இந்த சிகிச்சையில் ஒன்றுமே இல்லையே, சும்மா படுத்திருக்காரு, டியூப் வழியாக கொண்டு ஹார்ட்டை வால்வை மாற்றிட்டு எடுத்துடுறோம். இன்ஃபெக்ஷன் கிடையாது, கட் பண்ணுறது கிடையாது, அனஸ்தீசியா மயக்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ இதனால் வந்து இது வந்து ஒரு ரொம்ப எளிய சிகிச்சையாக மாறிடுது. இதுதான் இதனுடைய கான்செப்ட். 80 வயதுக்கு மேற்பட்ட ஒருவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தொந்தரவுல இருந்து எவ்வளோ எளிதாக மீண்டு வந்தார் அப்படி கேளுங்க, அவர் சொல்லுவார். அதுக்கப்புறம் ஏதாவது டவுட்ஸு டிஸ்கஷன் நம்ம பண்ணுவோம்.